அன்பார்ந்தவர்களே, இன்று 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 2ஆம் தேதி, ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் மாதம் 2ஆம் தேதி இறந்தோருடைய நினைவாக நாங்கள் கொண்டாடி வருகின்றோம். இறந்தவர்கள் நம்மோடு வாழ்ந்தவர்கள், தங்களுடைய இறப்பினால் அவருடைய வாழ்வு அனைத்தும் முடிந்து விடுவதில்லை. தற்காலிகமாக அவர்கள் இந்த மண்ணிலே வாழ்ந்து உலக வாழ்வை முடித்திருக்கிறார்கள். அவருடைய வாழ்வு இனி ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து வாழ்ந்ததனால் ஆண்டவர் அவர்களுக்கு விண்ணகத்தில் நிரந்தரமான முழுமையான வாழ்வை தருவார் என்ற நம்பிக்கையோடு வாழ்ந்திருக்கிறார்கள். அவ்விதமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதை உறுதிப்படுத்தி இருக்கின்றார். பூமியிலே இந்த உலகத்தில் அவர் பெத்லகேமிலே மரியாளின் வயிற்றில் ஒரு குழந்தையாக பிறந்து நாசரேத்து இன்னும் ஜெருசலேம் ஆகிய பகுதிகளுக்கெல்லாம் சென்று பணியாற்றி 33 ஆண்டு வரை வாழ்ந்தவர். தம் முன்னுரைத்தார், நானும் இருக்க வேண்டும், இறந்து நான் உயிர் தெழுவேன், மூன்றாம் நாளில் உயிர் தெழுவேன், அதன்பின் நான் அனைவரையும் ஒன்று சேர்ப்பேன் என்று சொல்லியிருந்தார். அதன்படியே அவர் மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார். உயிர் தெழுப்பின் தன்னுடைய சீடர்களுக்கு காட்சியளித்து அவர்களை ஒருங்கிணைத்து திருச்சபையை எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதற்கான வழிமுறைகளையும் அவர்கள் மூலமாக சொல்லியிருந்தார். அதன் அடிப்படையில் திரு அவை புதிய ஒரு அவையாக இயேசுவுக்கு பின்னால் தொடங்கியிருக்கிறது. அதே புதிய ஏற்பாட்டின் காலம் அல்லது இரண்டாம் ஏற்பாடு என்று இன்றைக்கு நாம் அழைக்கின்றோம். இந்த புதிய திரு அவையிலே இறந்தவர்களை நாமும் நினைந்து பார்க்கிறோம். பழைய ஏற்பாட்டிலும் அவ்வாறு நினைவு உண்டு. யூதா எருசலேமுக்கு சென்று இறந்தவர்களுக்காக பலி செலுத்தினார் என்று மக்கபே நூலில் நாம் வாசிக்கின்றோம். இயேசுவுக்கு பின்னால் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாமும் அந்த உயிர்த்தெழுதலில், அதாவது மறு உலக வாழ்வில் நம்பிக்கை கொண்டவர்களாக இறந்தவர்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்காக ஜெபிக்கின்றோம். அவர்கள் மூலமாகவும் ஜெபிக்கின்றோம். அவர்களுக்காக நாம் ஜெபிப்பது அவர்கள் தங்களுடைய வாழ்வில் செய்த தவறுகளுக்காக ஆண்டவரிடம் மன்னிப்பை பெற வேண்டும். ஒருவேளை அந்த மன்னிப்பை பெறுவதற்கு அவர்கள் தவறியிருந்தால் அவருடைய உறவுகள், நட்புகள் என்ற அடிப்படையில் நாங்கள் ஜெபிக்கின்றோம். நம்பிக்கையோடு அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு இறைவனோடு அவர்கள் ஒன்றிணைக்கப்படுகிறார்கள் என்ற நம்பிக்கையில் அவர்கள் செய்ய தவறிய நன்மைகளுக்காக நாங்கள் அறச்செயல்கள், நன்மைகள் செய்து அவர்களுக்காக நாங்கள் பரிகாரம் செய்கிறோம். அந்த பரிகாரத்தின் பலன் அவர்களுக்கு கிடைக்கும். அதோடு நாங்களும் தூய்மைப்படுத்தப்படுகிறோம் என்பதன் அடையாளமாக இந்த நாளில் இறந்த முன்னோர்கள் சகோதர சகோதரிய கல்லறைகளுக்கு வருகை தந்து அவர்களுக்காக நாங்கள் ஜெபித்திருக்கின்றோம். காலையிலே திருப்பலியும் அதைத் தொடர்ந்து இந்த கல்லறை சந்திப்பும் எங்களுக்கு மன நிறைவை தருகிறது. ஒரு காலத்தில் எங்களுக்காகவும் வருகின்ற சமுதாயம், சகோதர சகோதரிகள், திருச்சபை உறுப்பினர்கள் ஜெபிப்பார்கள் என்ற நம்பிக்கையில்தான் இந்த காரியங்கள் நாங்கள் செய்து வருகிறோம். எனவே இறந்த நம்முடைய குடும்பத்தில் உள்ள சகோதர சகோதரிகள், பெற்றோருக்காக ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமை. எல்லா மதமும் ஏறக்குறைய இந்த நம்பிக்கையை கொண்டிருக்கிறது.
உங்களை நோக்கி கூவி அழைக்கின்றேன். ஆண்டவரே, என் கூக்குரலுக்கு செவிசாய்த்தருளும்.
அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் இன்று கல்லறைக்கு நாங்கள் ஜெபித்திருக்கின்றோம்.
என் வேண்டுதல் விண்ணப்பங்களை உம் செவிகள் கவனமுடன் கேட்கட்டும்.
ஆண்டவரே, யான் செய்த பாவங்களை நினைவு கூர்வீராகில் உமக்கு முன் யார் நிற்க முடியும்? வணக்கமுடன் நாங்கள் உமக்கு ஊழியம் செய்யுமாறு நீர் பாவங்களை மன்னிக்கிறீர்.
ஆண்டவரிடம் இரக்கம் உள்ளது.
ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்கின்றேன். அவரது வாக்குறுதியில் என் ஆன்மா நம்பிக்கை கொண்டுள்ளது. என் ஆன்மா ஆண்டவரை எதிர்நோக்குகின்றது.
ஆண்டவரிடம் இரக்கம் உள்ளது. ஆண்டவரிடம் இரக்கம் உள்ளது. அன்பார்ந்தவர்களே, இந்த கல்லறைகளில் அடக்கம் செய்யப்பட்டுள்ள ஆன்மாக்கள், இன்னும் குறிப்பாக நம்முடைய குடும்பங்களில் மரணமடைந்த நம்முடைய பெற்றோர், உறவினர்கள், சகோதர சகோதரிகள், இன்னும் யாரும் நினையாத ஆன்மாக்கள், குறிப்பாக நம்முடைய தேசத்திற்காக உயிர் தியாகம் செய்த வீரர்கள், நம்முடைய திருச்சபையினுடைய பல்வேறு பொறுப்புகளில் பணியாற்றிய திருத்தந்தையர்கள், ஆயர்கள், குருக்கள், பொது நிலையினர், வேதியர்கள், ஆசிரியர்களுடைய ஆன்மாக்கள் இளைப்பாறுதலுக்காக நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்தவாறு சேர்ந்து மன்றாடுவோம். விண்ணகங்களில் தாமே பாவ மன்னிப்பளித்து அவர்கள் விரைவில் உமது திருமுகத்தை காணும் பேறு தருவீராக. ஆண்டவரே, எங்களுடைய பெற்றோர், சகோதர சகோதரிகள் மற்றும் குடும்பத்தில் மரணமடைந்தவர்கள், நண்பர்கள், அவர்கள் அனைவரும் தங்களுடைய குற்றங்களுக்கான தண்டனையிலிருந்து விரைவில் விடுதலை அடைந்து உம்முடைய திருமுகத்தை காணும் பேற்றை அவர்களுக்கு வழங்கியருளும். முடிவில்லா வரை அளித்தருளும். இறைவா, இந்த கல்லறை
ஒளிர்ந்திடுக புவி மீதம் அவர் நினைவு நிலைத்திடுக. இறந்தோர் வாழ்வு உலகில் அவர்கள் இறந்தாலும் இறை உம்மில் என்றும்.